Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கருப்பு கொண்டைக்கடலை குருமா. இது ரொம்ப ஈஸியாக குக்கரில் அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ஆப்பம், இடியாப்பம், இட்லி, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஓவர் நைட் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன் கருப்பு கொண்டைக்கடலையை. இருக்கட்டும். அடுத்து ரெண்டு பல்லாரி, ரெண்டு தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நல்லா வெட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போயிருச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாடை போகிற வரை இதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் கொண்டக்கடலை ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க வெந்நி போட்டு ஹாட் பாக்ஸில் ஊற்றி தேவையான அளவுக்கு கொண்டக்கடலை போட்டு ஒரு மணி நேரம் அதை மூடி போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அது ஓவர் நைட் ஊற வச்ச மாதிரி நல்லா உங்களுக்கு ஊறி கிடச்சிரும். இது பச்சை வாடெல்லாம் போனதும் நம்ம எடுத்து வச்சிருந்த கொண்டக்கடலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மல்லி இலையும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து கலந்து விட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. இது நான் இன்றைக்கி இடியாப்பத்து கூட வச்சு சாப்பிட போகிறேன். இந்த குருமாவை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.